அடுத்தடுத்து எதிர்பார்ப்புகளோட போயிட்டு இருக்க சிறகடிக்க ஆசை சீரியல்ல இப்போ ரோஹிணி விஜயா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. என்னதான் பொய் சொல்லி தப்பிச்சிருந்தாலும் விஜயாவுக்கு ரோஹிணி மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாம தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ மீனா வேற முத்துவுக்கு கார் வாங்கி கொடுத்ததுனால அந்த காரை எடுத்துட்டு வந்து வீட்டுல முத்து எல்லார்கிட்டையும் பெருமையா வேற பேசிட்டு இருக்காங்க. மனோஜும் இந்த காரை பார்த்து இந்த காரெல்லாம் 1 லட்சம் ரூபாய்க்கு தானே போகும்னு சொல்ல, இருந்தாலும் என் பொண்டாட்டி அவ சொந்தமா சம்பாதிச்சு கடின உழைப்பால எனக்கு இந்த காரை வாங்கி கொடுத்திருக்கா, ஓம் பொண்டாட்டி இது வரைக்கும் உனக்காக என்ன செஞ்சிருக்கான்னு திரும்பவும் வந்துட்டு மனோஜ் கேள்வி கேட்கறாங்க முத்து. என்னமோ மலேசியாவில இருந்து இருந்து வந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு ரியாக்ஷனுமே இந்த பொண்ணுகிட்ட இருந்து நமக்கு கிடைக்கவும் இல்ல. இந்நேரம் இந்த பொண்ணு ரோஹிணி மலேசியாவா இருந்திருந்தா கண்டிப்பா உனக்கு இதை விட பெரிய காராவே வந்திருக்கணுமேனு மனோஜ் ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க முத்து. இதனால மனோஜும் ரோஹிணியை வந்து ஒரு முறை முறைச்சு பாக்குறாங்க. விஜயாவை சொல்லவே வேணாம். விஜயாவுக்கு ரோஹிணி மேல இதுக்கு அப்புறமும் தான் அதிக சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் விஜயா உண்மையிலேயே அவ பார்லரை எதுக்காக அந்த பிராண்டோட இணைச்சான்னு நம்ம தெரிஞ்சிட்டே ஆகணும்னு சொல்லி யாருக்கும் தெரியாம விஜயாவும் பார்லருக்கு கிளம்பி போக போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிய போகுது இதோட ஓனரே ரோஹிணி இல்ல, மொத்தமா இந்த பார்லரை கொடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் விஜயா என்ன முடிவெடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். விஜயா கண்டிப்பா ரோஹிணி கிட்ட இப்ப நடந்ததை விட இன்னும் மோசமா தான் நடந்துக்க போறாங்க. ஏன் வீட்டை விட்டு கூட வெளியில அனுப்பலாம். மீனாவையும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைச்ச விஜயாவுக்கு இப்ப அவங்களுக்கே எதிராக தான் நடக்க போகுது.